ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரோதி வருஷம் வைகாசி மாதம் மாத பலனை பார்க்கலாம். மாத பலன் அப்படின்னு சொல்லும் பொழுது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வைகாசி மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலனை இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக இந்த மாதத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி, அதில் பார்த்தாலேயானால் சுக்கிரனும் புதனும், ரிஷப ராசியில் வந்து சூரியனும் குருவும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கா. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரிய பகவான் வந்து இந்த மாதத்தை சித்திரையிலிருந்து வைகாசிக்கு மாறுறார். அதனால தான் வந்து நம்ம ரிஷப மாதம் இல்லைன்னா வைகாசி மாதம்னு சொல்கிறோம். பதினாலாம் தேதி பிறக்கிறது பொதுவாகவே இந்த மாத கிரகங்களை வச்சு தான் வந்து மாத பலன்களை சொல்லுவோம். அதாவது சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்கள் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. ஏன்னா முப்பதுலேருந்து நாற்பது இருபத்தி நாலு நாலு நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாள் வரலும் உண்டான நாட்களில் மாறக்கூடியவை. இந்த மாதத்தில் இந்த கிரகங்கள் என்னென்ன மாறுறது அப்படின்னு பார்த்தோமே ஆனால் சுக்கிர பகவான் மாறுறார் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி சுக்கிர பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு புத பகவானும் போகிறார் இருபத்தி நாலாம் தேதி. இந்த மாத கடைசியில் பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி முப்பத்தி ஒன்று அஞ்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் பகவான் ராசியிலே ஆட்சி பெற்று போயிருக்கார். இந்த மாதத்தில் மாத கடைசி ஆகும்போது ஆறு, அதாவது தமிழ் மாதத்து கடைசி அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒம்பது ஆறு அன்னைக்கு மிதுனத்தில் புதனும், பதினாலு ஆறு அன்னைக்கு பார்த்தோம்னா சுக்கிரனும் மிதுனத்துக்கு வந்துடுறார். இது இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தோம்னா வைகாசி மாதம்னா வைகாசி விசாகம் பெரிய விசேஷம். பௌர்ணமி, எல்லா பௌர்ணமிகளும் மிகவும் பெரிய ஏற்றம். ஏன்னா ஒளி பெருக்கிய நாள், ஒளி பொருந்திய நாள். இந்த பௌர் பௌர்ணமியில் வந்து பிறந்த குழந்தைகள் வந்து மிகப்பெரிய ஆளுமை பொருந்தியவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எப்பொழுதுமே சூரிய சந்திரனுக்கு நூற்றி எண்பது பாகையில் இருக்கிற பொழுது வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் இந்த வாட்டி வைகாசி பௌர்ணமியில் பௌர்ணமியில் என்ன விசேஷம் அப்படின்னா குரு பகவான் சூரியனோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். குருவும் சூரியனும் இருக்கிறது வந்து பெரிய ஏற்றம். அதனால் ஆளுமை திறன் ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன்.
இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பௌர்ணமி வைகாசி விசாகம் சொல்கிறோம். அதற்கு பிறகு இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நா இருபத்தி மூணாம் தேதி பௌர்ணமி, அதாவது வைகாசி விசாகம். அதுவும் வந்து கோவிலெல்லாம் எல்லாமே வந்து திருமா திருக்கல்யாணம்லாம் நிறைய நடக்கும். அதற்கு பிறகு இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு காஞ்சி மகா பெரியவரனுடைய ஜெயந்தி. இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் வந்து இருபத்தி எட்டு அஞ்சு அன்னைக்கு பார்த்தோம்னா இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்னி நட்சத்திரம் முடிவு. அதாவது அக்னி நட்சத்திரம்னு ஏற்கனவே போன இதில் சொல்லியிருக்கோம். சித்திரை மாதத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். சித்திரை மாதத்தில் பரணி நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பித்து ரோகிணி நட்சத்திரம் வரலும் வரக்கூடிய இந்த எட்டு பாதங்களை வந்து அக்னி நட்சத்திர காலம்னு சொல்கிறது. இந்த காலகட்டத்தில் நான் புதுசாக ஒரு நல்ல விசேஷங்கள்லாம் பண்ணுறது கிடையாது. இந்த அக்னி நட்சத்திரம் முடிஞ்ச உடனே எல்லா விதமான ஏற்றங்களும் பண்ணக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதுக்கு முதல்ல பார்த்தோம்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு, அதாவது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தோம்னா மூணாம் தேதி ஜூன் மூணாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் ஒம்பது மணி அஞ்சு நிமிஷமாக ஒம்பது மணி அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறோம். இந்த ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம், அதாவது தொண்ணூறு நிமிஷங்களில் வந்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரித்து அஞ்சாக பிரிச்சுக்கிறோம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறது, கண் விழித்து கா காலை கடன்களை செய்கிறது, அதற்கு பிறகு குளிக்கிறது ஒரு பதினஞ்சு நிமிஷம் பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு கடவுளுக்கு சாமிக்கு பூஜை பண்ணுறது ஒரு பதினெட்டு நிமிஷம், போஜனம் பண்ணுறது பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு தாம்பூலம் தரிப்பது பதினெட்டு நிமிஷம். கடைசி முப்பத்தாறு நிமிஷம் வந்து மிகவும் ஏற்ற விஷயம். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு கிரகப்பிரவேசமோ வாசக்கால் ஊன்றதோ புதுசாக மன அடிக்கோல் படுறதோ இதெல்லாம் பண்ணலையானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாஸ்து புருஷன் நித்திய நித்திரை விடும் நாளில் பார்த்தலையானால் நித்திரை விடும் நேரத்தில் இந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும். அப்போ வந்து திதி வார தோஷங்கள் கிடையாது, அஷ்டமி நவமி அதெல்லாம் எதுவுமே கிடையாது, ராகு காலம் யமகண்டம்லாம் கிடையாது. அந்த அதனால் வந்து அதை எடுத்து செய்யக்கூடியது ரொம்பவும் விசேஷம். இது ஏதாவது ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கையெழுத்து போடணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் போடுறது ரொம்பவும் நல்லது. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஆறாம் தேதி பார்த்தோம்னா அமாவாசை, வைகாசி அமாவாசை வருது. இந்த வார இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் இதெல்லாம் தான். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போவோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் வேணுமே ஆனால் என்னோட எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டோடனே உங்களுக்கு date, time, date of birth, time of birth, place of birth நீங்கள் அனுப்பிச்சலையானால் உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனாரின் பெயரை அனுப்பிச்சிங்களேயானால் உங்களுடைய சார்ட்டை போட்டுட்டு, அதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் சார்ட்டை போட்டுட்டு, ஹாரோஸ்கோப்பை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். அதாவது பாத சந்தி இருக்கா, கிரக சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, லக்ன சந்தி இருக்கா, இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது, கோச்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன். இதற்கு உண்டான கட்டணம் என்ன அப்படின்றதையும் கேட்டு தெரிஞ்சுட்டு அதை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போது இந்த மாதத்தினுடைய வைகாசி மாதத்தினுடைய மாத பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி வந்து கும்பராசி. கும்பராசியிலேயே ச ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் இருக்கார். ஆண் ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தாலேயானால் பொதுவாகவே ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறதுனால மட்டுமே இல்லை, ராசிநாதனே சனி பகவானாக இருக்கிறதுனால அவர் தன்னுடைய ராசிக்கு எந்த ஒரு பிரச்சனைகளையும் அதிகமாக கொடுக்க மாட்டார். எதுவும் சட்டத்திற்கு புறம்பாக இருந்தால் அதற்குண்டான பிரச்சனைகளை அனுபவிக்க வேண்டி இருக்கும். தவறான விஷயங்கள் ஏதாவது செய்தீர்களே ஆனால் அதற்குண்டான பிரச்சனைகளை நிச்சயமாக அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதனால் ராசிநாதன் அதுவும் வந்து சனி பகவான் சனி பகவான் துலா துலாத்தில் வந்து உச்சம் பெறதுனால துலா கோல் அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு பக்கத்திலும் அதாவது சாயாத ஒரு விஷயத்தை தான் துலா கோல்னு சொல்லுவோம். அந்த துலா துலாத்தில் வந்து உச்சம் பெறதுனால யாருக்கும் தவறாக தீங்கு நினைக்காத எந்த ஒருவருக்கும் நிச்சயமாக ஏழரை சனியோ ஜென்ம சனியோ எந்த ஒரு விஷயத்திலையும் சனி பகவான் பிரச்சனைகளை கொடுப்பது இல்லை. இது முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா ஏழரை சனி நடக்கிறத எப்படி சார் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்கவே வைக்காதீங்க. ஜென்ம சனியாக இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதில் நிச்சயமாக நேர்மையாக இருப்பவர்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் தானாகவே சூரியனை கண்ட பனி போல் அப்படியே இருந்த இடம் தெரியாமல் ஆவியாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்கிறது, இந்த ஏழரை சனி இருக்குது அதனால் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. நேர்மையாக இருக்க பாருங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம், அதாவது குரோதி வருஷத்தில் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் மாதத்தினுடைய பலன்களை பார்ப்போம். மாத கிரகமான சூரிய பகவான் உங்களுடைய நாலாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அவரே உங்களுடைய சப்தமாதிபதி. சப்தமாதிபதி நாலாம் இடத்துல ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறது வந்து பெரிய விசேஷம். நாலாம் இடத்துல கேந்திரம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், அதான் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் லெவல்லேருந்து கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நாலாம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நான்கு கிரகங்கள் இருக்குது. அதாவது இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் சூரியன், குரு, சுக்கிரன் மற்றும் புதன் அஞ்சாம் அதிபதியும் நாலாம் இடத்துல வந்து இருக்கார். இதனால் வந்து உங்களுக்கு புதிய பதவிகள் வரும், புகழ் வரும், அந்தஸ்து வரும், புதிய இதுவெல்லாம் சேரும். அதாவது கமிட்மெண்ட்ஸு, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து உங்களை வந்து நீங்கள் தான் இந்த காரியத்தை எடுத்து செய்யணும் அப்படின்றத வந்து நிச்சயமாக கொடுப்பாங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் ஒன்பதாம் அதிபதின்றவர் ஒரு நாலாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கார். அவர் ஒரு மிகப்பெரிய யோகர். அதனால் தாயின் மூலியமாக செல்வாக்குகள், செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல, அதாவது மூணாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கார். பதினொன்றாம் அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று நாலாம் இடத்துல இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றிகளும் வந்து சேரும். முப்பத்தி ஒன்று அஞ்சு அன்னைக்கு வந்து செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு போயிடுறார். அதனால் வந்து பேச்சில் நளினம் இருக்கும், முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடமும் வலுத்து போகிறது. பதினொன்றாம் இடத்துல வந்து சுத்தமாக இருக்கிறதுனாலையும் பதினொன்றாம் அதிபதி வந்து நாலாம் இடத்துல இருக்கிறதுனாலும் தாயின் மூலியமாக செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கறது. ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பணம் வருவை வருவதற்கு பஞ்சம் இருக்காது, பணம் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு மனை வாங்கிறதுக்குன்னு புதிய கடன் வாங்கக்கூடிய வா வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனைகளும் இல்லாத காலமாக இருக்க போகிறது. இருந்தாலும் சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களால் இந்த நாட்கள் தவிர்க்கிறது நல்லது. அதாவது புதிய முயற்சிகள், வெளிநாடு வெளியூர் போகிறதெல்லாம் வந்து தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ஒருவேளை நீங்கள் வந்து இந்த சந்திராஷ்டம நாட்களில் தவிர்க்க முடியல அப்படின்னா அந்த காலகட்டத்தில் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பால் அரை டம்ளர், அதாவது பசும்பால் அரை டம்ளர் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் அபிஷேகத்தை கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த கும்பராசிக்காரர்கள் வந்து மிருத்துஞ்சய ஹோமம் பண்ணுங்க. அதை தவிர வந்து இது கால பைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. மிருத்துஞ்சய ஹோமம் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அதை தவிர கால பைரவரை வந்து ரெகுலராக வணங்கும். பிரத்யங்கரா தேவியை போய் வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய தோஷங்கள், ஏன்னா பிரத்யங்கரா தேவியை வணங்கும் போது உங்கள் மேலே இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பிரத்யங்கராவுக்கு வந்து ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இப்போது உங்களுக்கு வந்தே தீரும். இந்த மாதம் ஒரு வெற்றிகரமான மாதமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.